Welcome to my new life channel. இன்றைக்கி நான் பண்ண போகிறது சூப்பரான சுவையான காடை கிரேவி தான் பண்ண போகிறேன். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காடை கிரேவிக்கு நான் வந்து மூணு காடை எடுத்திருக்கேன். மூணு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி. தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி தான், ரொம்ப பெருசும் இல்லை சின்னதும் இல்லை, மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இவ்வளோ யூஸ் பண்ண போகிறதுல தேவையான அளவுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். ஒன்றரை குழிக்கரண்டி அளவுன்னு வச்சுக்கோங்க. கடுகு, சோம்பு, வெங்காயம், தக்காளியெல்லாம் நான் ஒன்று ரெண்டுமா அரைஞ்சி போட்டு அரைச்சிக்க போகிறேன். கொரகொரப்பாகவும் அரைச்சிக்கலாம், இல்லை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சிக்கலாம். நான் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். ஒன்றும் பாதியமாகவும் இல்லை, ஃபைன் பேஸ்ட்டாகவும் இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். கடுகு சோம்பு வெடித்து சவந்துடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்தேன் வெங்காயம் தக்காளி கலவையும் இதோடு சேர்த்துக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட எல்லா கிரேவியுமே வந்து இதே மெத்தடில் தான் செய்வேன். சிக்கனாக இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், சில சமயம் மசாலா போட்டு செய்வேன். சிக்கனுக்கு ஒரு மசாலா, மட்டனுக்கு ஒரு மசாலான்னு. அதெல்லாம் வந்து மட்டன் கிரேவி, அது மாதிரி சிக்கன் கிரேவி செய்து காட்டும்போது சிலதெல்லாம் அந்த மசாலாவே நான் தனியாக அரைச்சி வீடியோ போட்டிருக்கேன். அந்த மசாலாவை இதில் சேர்த்தா சில சமயம் சேர்க்காமல் செய்தால் ஒரு டேஸ்ட்டு, சேர்த்து செய்தால் ஒரு டேஸ்ட்டு, தேங்காய் அரைச்சி விட்டு செய்தால் அது ஒரு மாதிரி டேஸ்ட்டு, இல்லை வெறும் முந்திரி பாதாம் சேர்த்து செய்தால் அது ஒரு டேஸ்ட்டு. கட்டாயம் டேஸ்ட் வந்து மாறுபடும். பட் நான் மோஸ்ட்லி செய்கிறது இந்த மாதிரி மெத்தட் தான். அது வெஜிடபிள், அதாவது இந்த காலிஃப்ளவர் போட்டு போன தடவை வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து இந்த காடை, பட் ஒரு ஒரு கறிக்கு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா? காடைக்கு, சிக்கனுக்கு, மட்டனுக்கு அது அதுக்குன்னு ஒரு டேஸ்ட்டு இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த கிரேவியோட அந்த டேஸ்ட்டும் வாசனையும் வந்து மாறுபடும். இப்போது கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு. மஞ்சள், தனியாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காடை கிரேவிக்கு மட்டும் எப்பவுமே வந்து மிளகாத்தூள் சேர்த்தா எனக்கு அவ்வளோவா அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி தெரியுது. அவ்வளோவா டேஸ்ட்டாக எனக்கு தெரியல. தேவையானவங்க மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூட வீடியோ பார்க்குறவங்களுக்காக தான். சில பேர் வந்து மிளகாத்தூளே சேர்க்கலைன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க, அதனால் சேர்த்துக்கிறேன். பாதி அளவுக்கு கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிறேன். இதில் நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த மசாலாலாம் இதில் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். உடனே தண்ணி சேர்க்க வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு இந்த மசாலாலாம் இதோட சேர்ந்து இந்த சூடுலேயே இருக்கட்டும். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ குக்கர் வந்து மூடி போட்டு மூடியாச்சு. ரெண்டு விசில் போதும். காடை வந்து நல்லா வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து சிம்மிலே கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ திக்னஸும் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மீதி இருக்கக்கூடிய கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஸோ சூப்பரான சுவையான kaadai gravy ready ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. காரமெல்லாம் ரொம்ப அளவாக இருக்குது. மெ மிளகோட வாசனை வந்து ரொம்ப தனித்துவமாக தெரியுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.